கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து கேஜி மருத்துவமனை மருத்துவர்கள் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர் கொல்கத்தாவில் முதுநிலை பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் நாடு முழுவதும் இச்சம்பவத்தை கண்டித்து போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன மருத்துவர் சங்கத்தினரும் போராட்டம் அறிவித்து நாடு முழுவதும் மருத்துவமனைகளில் போராட்டம் நடத்தி வருகின்றனர் இந்நிலையில் கோவையில் உள்ள கேஜி மருத்துவமனையில் மருத்துவர்கள் கணன் ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர் இதில் சுமார் இருபதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன அடக்கங்கள் எழுப்பினர் டாக்டர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் த டாக்டர்ஸ் ஏர் ஈக்குவல் டு காட் சம் வேர் நார்த் இந்தியா ஆர்ஜி கார் மெடிக்கல் காலேஜில் ஒரு பெண் டாக்டர் துன்புறுத்தி கொலை பண்ணிட்டாங்க இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம் டாக்டர்கள் கடவுளுக்கு இணையானவர்கள் ஒரு பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்கு நாங்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோன்னு உங்களுக்கு தெரியும் ஒரு பேஷண்ட் தீவிர சிகிச்சையில் வந்தனா முப்பது டாக்டர்கள் முப்பது நாள் கஷ்டப்படுறோம் சாதாரணமாக டக்குன்னு ஒரு கொலை என்ன அர்த்தம் அதாவது முட்டாள்கள் இருக்கிற தேசம் இருக்குதுன்னு அர்த்தம் டாக்டர்கள் கடவுள்கள் டாக்டர்களை காப்பாத் டாக்டரை காப்பாற்றுறது அரசு நிர்வாகம் போலீஸ் துறையும் அரசு நிர்வாகமும் தகுந்த பாதுகாப்பை எங்களுக்கு கொடுக்க வேண்டும் இரவு பகலாக ஒர்க் பண்ணி பேஷண்ட்ஸ் ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸை காப்பாற்றுற டாக்டர்களுக்கு இந்த அரசு கண்டிப்பாக நல்ல உதவி செய்ய வேண்டும் டாக்டர்கள் கடவுளுக்கு ஈக்குவல் டாக்டரை கொலை செய்யக்கூடாது டாக்டர் ஏன் கொலை செய்கிறீங்க டாக்டர் என்ன பண்ணாங்க உங்களுக்கு ஒன்றும் தப்பில்லை இதுக்கு முக்கியமான காரணம் அந்த கொலையாளர்களுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்கும்னு நினைக்கிறேன் கஞ்சா கஞ்சா போட்டிருப்பாங்க இல்லைன்னு தண்ணி போட்டிருப்பாங்க அல்கஹாலிசம் வில் மேக் அ மேன் அ மேட் மேன் கஞ்சா வில் கஞ்சாவை ஒழிக்க வேண்டும் அல்கஹாலை கட்டுப்படுத்த வேண்டும் டாக்டர்கள் நல்லவர்கள் டாக்டர்களுக்கு ஹிந்தி மே மேபோ அண்டர்ஸ்டாண்ட் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு உயிரை காப்பாற்ற கேஜி மருத்துவமனையில் இரநூறு டாக்டர் உள்ளே இருந்து போராட்டம் அவசர சிகிச்சை தவிர அவசரம் இல்லாத சிகிச்சையை நாங்கள் பண்ண மாட்டோம் இன்னைக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம் இந்திய மருத்துவக் கழகம் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் தமிழ்நாடு சாப்டர் ஹேஸ் ஹாஸ்ட் டு கோ ஆன் அ ஸ்ட்ரைக் டுடே வியர் ஆன் அ ஸ்ட்ரைக் டுடே நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணோம்னா எத்தனை உயிர்கள் போகிறது அதனால் அவசர சிகிச்சையை மட்டும் பண்ணிட்டு இருக்கோம் அவசர ஆப்ரேஷன் இருக்கோம் நிதானமாக பண்ணுற ஆப்ரேஷன் நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்கோம் பொதுமக்கள் இதுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் கடவுள் கடவுள் சாட்சியாக நான் வேலை பண்ணுறோம் கடவுளுக்கு இணையாக வேலை செய்தோம் நர்ஸுகள் ஒரு ஐநூறு பேர் டாக்டர் ஒரு முந்நூறு பேர் வேலை பண்ணுற கேஜி மருத்துவமனை ஸ்தம்பித்து நிற்கிறது ப்ரொட்டஸ்ட் பண்ணுற இன்னைக்கு ப்ரொடெஸ்ட் எகேன்ஸ்ட் தி இன்ஜஸ்டிஸ் இன்ஜஸ்டிஸ் டன் டு ஆர்டினரி சிம்பிள் டாக்டர் ஒரு நிர்பயா டூ ஆயிப்பச்சுப்போ

வணக்கம் அப்படின்னு நம்ம சொன்ன அவங்களும் வணக்கம் இல்லாமல் நாமளும் சொல்லுங்க இலங்கை எல்லாருமே மோசம் செல்ல முடியாது எது இல்லையா இருக்கு யார் மோசமான தெரியாது வாழ்க்கை அவங்களுக்கு விசில் வச்சுக்கலாம் எப்படி சத்தம் போடும் விசில் அடிக்க பயந்துருவாங்க விசில் எங்களுக்கு தேவை எங்களுக்கு பாதுகாப்பு தேவை சொல்லுங்க எங்களுக்கு பாதுகாப்பு தேவை எங்களுக்கு பாதுகாப்பு தேவை